பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மன்னா, பறவை வடிவத்திலே நான் அங்கு சென்று மேலே வட்டமிட்டு எல்லாம் கண்டேன். இப்போது வானரப்படையில் கடல் அலைகளைப் போல் ஒரு வேகம் கொந்தளிக்கிறது.
அடக்கப்படும் அந்த வேகங்கள் கடல் அலை மடிந்து கடலிலேயே சுருண்டு விழுந்து அடங்குவதைப் போல. <laughs> எனது குல துரோகி விபீஷணனின் கதை என்ன?
வானர சேனையில் புகுந்துள்ள நமது ஒற்றர்கள் பார்த்த காட்சி, அவர்கள் விபீஷணருக்குள்ள மரியாதையை வரவேற்பினை என்னிடம் சொன்னார்கள். ராமன் அவர் மீது உயிரையே வைத்திருக்கிறார், விவாதங்களும் புரிகிறார்.
தப்பி வந்தவரிடம் தகவல் கேட்பதற்காக அப்படி நடக்கிறார். எதிரியின் தம்பி தன் பக்கம் இருந்தால் லாபம் என்று கருதி தானம் போடுகிறார். உடன் பிறந்த அண்ணன் பந்தம் தன்னுடைய சொந்தம் எல்லாம் தருவதை அவன் தருவானா? ம், இனி வேறென்ன வேடிக்கைகள் அந்த வானரங்களை பற்றி?
அவர்களை பற்றி நான் அறிந்தது, ஆண்மையில் தடம் பதிப்பவர்கள் எப்படியாவது சமுத்திரத்தை கடந்து லங்கையில் புகுவார்கள்.
புகுவதற்கு என்ன வசதி இருக்கிறது அந்த படைகளுக்கு? இதே அவர்கள் படையின் முதுகெலும்பை ஒடிக்க போதுமானதாகும். பைத்தியங்கள். <laughs> ஒரு வகையில் இது நல்லதும் கூட. தன்மானம் உறுத்தும் மூடர்களை அதை தாங்க சக்தியற்று அவர்கள் திரும்பி விடுவார்கள். <laughs>
நண்பரே, தாம் லங்கையின் சேனைகளை, ராவணனின் சக்திகளை எனக்கு விவரமாக சொல்ல வேண்டும். லங்கையின் நான்கு கோட்டை வாசல்களிலும் கடுமையான காவல் இருப்பதாக நீங்கள் சொன்னீர்கள். அதையேதான் அனுமானும் சொன்னார்.
திறமையுள்ள அனுமான் அறிந்ததை விட நான் அறிந்தது கொஞ்சமே. லங்கையை எரித்த போது அவர் மூலை முடுக்குகளிலெல்லாம் சென்று நெருப்பு வைத்திருக்கிறார். அவைகள் லங்கையின் காவலுக்கான முக்கிய மையங்கள். லங்கை சென்றடைந்த பிறகு நான் உங்களுக்கு விவரமாக ராவணனை பற்றிய எல்லா மர்மங்களையும் எடுத்துச் சொல்கிறேன். அவைகளை நீங்கள் சிதைத்துவிட முடியும்.
முதலில் நமக்கு முன் உள்ள பெரிய பிரச்சனை, நாம் லங்கை போக வேண்டும் என்றால் குறுக்கே படுத்திருக்கும் இந்த பெருங்கடல். இந்த விரிந்து பரந்த கடலை சேனையுடன் எப்படி கடந்து செல்வது? தாம் எங்கும் போவதற்கு ஆகாச மார்க்கமாக வரும் கலை அறிந்தவர். பறக்கத் தெரியாத வானரர்களுடன் எப்படி கடப்பது? தாம் அவர்களுக்கு அந்த வித்தையை கற்றுத் தருவீர்களா? அல்லது இதற்கு வேறு மார்க்கம் ஏதாவது இருக்கிறதா? அதை வைத்து சேனைகளெல்லாம் கடந்து போவதற்கு?
பிரபு, இது ஒரு அசுர வித்தை, ராட்சச ஜாதிக்கு மட்டும் ஏற்றது. மேலும் மானிடருக்கோ வானரர்களுக்கோ இது சாதனைக்கு தக்கதல்ல. ஏனெனில் இந்த கலை கற்கத்தக்கதல்ல.
இந்த கலை எவ்வாறே என்றால் கடலை கடக்க என்ன வழி இருக்கிறது?
மன்னியுங்கள், தப்பாக நினைக்காதீர்கள். இது ஒரு பிரச்சனையே அல்ல. சேனைகளுடன் அக்கறை போவதற்கு மிதவைகளை உருவாக்குவோம். அதன் மீது அமர்ந்து நமது சேனைகள் அக்கறை போய் சேரும்.
லக்ஷ்மணரே, பாதுகாப்பு கருதி நான் சொல்வதைக் கேளுங்கள். நாம் லங்கைக்கு அருகாமையில் செல்லுகையில் ராட்சச கூட்டம் அரண் மீது உள்ள இயந்திரங்களால் நம் மீது மிகப்பெரிய பாறைகளை வீசி எறிந்து தடுத்து விடுவார்கள். நம் சேனைகளை கரையில் இறங்க விட மாட்டார்கள்.
அப்புறம் தாம் எந்த முறைகளையும் சரியில்லை என்கிறீர்கள். உருப்படியான ஒரு வழியைச் சொல்லுங்கள்.
பிரபு, இதற்கு ஒரு உபாயம் சரியென்று தோன்றுகிறது.
என்ன?
தாம் சமுத்திரராஜனை பிரார்த்தியுங்கள்.
சமுத்திரராஜனை பிரார்த்திப்பதா? பிரார்த்தனை புரிந்தால் சமுத்திரராஜன் இணங்குவாரா?
அண்ணா, மன்னர் விபீஷணர் சொன்னது சரிதான். தாம் சமுத்திரராஜனிடம் வழி கேளுங்கள். பிரார்த்தித்து தாம் வழி கேட்பது சரியல்ல. மன்னியுங்கள், பிரார்த்தித்தால் யார் உங்களுக்கு தருவார்கள்? அதுவும் நாம் க்ஷத்திரியர்கள், பிறரை கேட்பது சரியல்ல. தாம் வில்லையும் அம்பையும் விடுங்கள். தாம் வில்லில் நான் ஏற்றி ஓசை எழுப்புங்கள், காரியம் முடிந்துவிடும். இல்லையெனில் வில்லை வளைத்து பானத்தை தொடுங்கள், கடல் கலங்கும். காலில் விழ சமுத்திரராஜன் ஓடி வருவார்.
லக்ஷ்மணா, கையில் வில்லெடுக்கும் காரணம்தான் இது. நினைத்த போதிலே முன்னறிவிப்பின்றி எடுத்துக் கொள்ளுங்கள் பானத்தை சொல்லலாமா நீ? பொறுப்போடு மன்னர் விபீஷணர் பேசியது உகந்த கருத்து. இதில் தெய்வ கருணை இருந்தால் நமக்காக சமுத்திரம் வழிவிடாதா என்ன?
தெய்வம் தெய்வம், முயற்சி செய்யாதவர்கள் தான் தெய்வத்தை இழுப்பார்கள். நாம் முயன்றால் முடியாத காரியமா? சக்தி இல்லையா? ஒரு கோழையைப் போல தெய்வம் தெய்வம் என்று சொல்லுவதா?
இல்லை லக்ஷ்மணா, தெய்வ கருணையில் நம்பிக்கை வைத்தால் அது இழிந்த செயல் அல்ல, ஏற்காததல்ல. கேள், மனிதன் பெற்றிருக்கிற சக்தி கடமை செய்யத்தான். கடமை செய்த பலன் கடவுள் தருகிறார்.
பொறுமை இழந்து நான் பேசுகிறேன். தாம் பிரார்த்தனை செய்தால் மட்டும் வழி தருவாரா? எப்படி நம்புவது? தாமதிக்காமல் நாம் ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதை எடுக்காமல் இன்னும் ஏன் தாமதம் அண்ணா?
ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறாய் லக்ஷ்மணா? அடுத்தவரை யோசிக்க விடாமல் உணர்ச்சி வசப்பட்டு வில்லெடுத்தால் அது அகந்தையைத்தான் அடையாளம் காட்டுகிறது. சக்தியுள்ளவனுக்கு இயல்பான அடக்கம்தான் எப்போதுமே அழகு. தம்பி, மன்னர் விபீஷ்ணரிடம் கேட்டுப்பார், அவர் எந்த ஒரு நம்பிக்கையில் சமுத்திரராஜனை பிரார்த்தியுங்கள் என்று நம்மிடம் சொன்னார்?
பிரபு, சமுத்திரராஜன் உங்களுக்கு மூத்தவர். ஒரு முறையில் உங்களுக்கு முன்னோர், உங்கள் குலகுருவும் கூட. தமது வம்சத்தில் மன்னர் சகரர் தான் இந்த மகாசாகரத்தை உருவாக்கினார். அதனால் சமுத்திரம் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. அவருடைய அன்பினால் தான் விரிந்து பரந்த இடம் சமுத்திரத்திற்கு கிடைத்திருக்கிறது. அதனால் கடல் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த சமுத்திரம் நிச்சயம் உங்களுக்கு நல்லது செய்யும். உங்கள் சேனைக்கு அக்கறை செல்வதற்கு ஒரு வழி சொல்லும்.
மித்ரா, அன்போடு நீங்கள் சொன்னது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. லக்ஷ்மணா, பிரார்த்தனை செய்ய தர்பைகளை பரப்பிவை. இருகரம் கூப்பி நான் வேண்டிக் கொள்கிறேன். நிச்சயமாக சமுத்திரராஜன் என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வார்.
ஆகட்டும் அண்ணா.
சமுத்திரராஜனே வணக்கம். நதிகளின் சங்கமமே வணக்கம். ஹே மகாசாகரமே, நான் மன்னர் சகரரின் வம்சம், தசரத மைந்தன் ராமன், என் தம்பி லக்ஷ்மணனுடன் தங்களை சரணம் வேண்டுகிறேன். ஹே ரத்னாகரரே, எனது முன்னோர் சகர மன்னர் உங்களை உருவாக்கினாராம். இன்று ரகுகுலத்திற்கு நேர்ந்த தீங்கினை நீக்குவதற்காக ஒரு பெரிய சேனையுடன் இலங்கை போய் சேர்வதற்காக தாம் கடல் கடந்து போக வழிகாட்டி அருள் புரியுங்கள். தமது மனது இறங்குவதற்காக உணவையும் நீரையும் ஏற்காமல் இந்த கரையிலே அமர்ந்து தியானம் செய்கிறேன். பிரார்த்தனையை ஏற்று அருள் தாருங்கள் எனக்கு.